youtuber sundaravalli அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் கிழிச்ச கிளி பத்தாதுன்னு இங்கேருந்து மலேசியாவுக்கு போய் அங்கே நாங்கள் எப்படிலாம் பேசி பகுத்தறிவு பாடத்தை புகட்டுறங்கிற பேரில் ஒரு கருத்தரங்கத்தில் கலந்துக்கிட்டு சில கருத்துக்களை பேசிட்டு இருக்காங்க. பகுத்தறிவு பாடம் தான் எங்களுக்கு புகட்ட வந்திருக்கீங்க, நாங்கள் புகட்டுறோம் பாருங்க அப்படின்னு மலேசியாவில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் sundaravalli அவர்களுக்கு வந்து நல்ல பாடத்தை புகட்டி அனுப்பி வச்சிருக்காங்க. இது கடந்த 21ஆம் தேதி நடந்ததாக சொல்லப்படுது அந்த கருத்தரங்கம். அப்போ இது பற்றி சில விடயங்களை மக்கள்கிட்ட கடத்தியே ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? ஏன்னா இந்த செய்தி மலேசியாவில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்புகள் அங்கே இருக்கக்கூடிய செய்திகளெல்லாம் அந்த மாதிரி பரவிட்டு இருக்கு தொடர்ச்சியாக. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இதை பற்றி தெரிஞ்ச நபர்கள் பெருசாக இதை பற்றி யாரும் பேசலை, பகிரப்படவும் இல்லை. நம்ம கண்ணில் ஒன்று பட்டுச்சு, அப்போ அதை விட்டுறக்கூடாதுல்ல. விசாரிச்சிருக்கேன், முழு தகவல் வரட்டும், அங்கே கடந்த முழு காணொலி கூட வரட்டும், எனது காணொலி கூட நம்ம ஆதரவாக போடுவோம். பார்த்துலாமா? அப்போ என்ன நினச்சி என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக மலேசிய தமிழர்களுக்கு வணக்கம். இந்த காணொலி பாருங்கள், பரப்புங்க. இது குறித்தான கருத்துக்கள் உங்களுக்கு எதாச்சும் இருந்துச்சுன்னா தரமாக கமெண்ட்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. பார்த்தலாமா? வணக்கம், இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
மலேசியாவை பொறுத்த வரைக்குமேங்க அங்கே வந்து பொதுவாகவே மதம் சார்ந்த விடயத்தை பற்றி யாரும் பெருசாக பேசிகிட்டு இருக்கு, பெருசாலாம் பேச மாட்டாங்க. அங்கே வந்து உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிபடுங்கிற அந்த மனநிலையில் இருக்கக்கூடியவங்க தான். அந்த அரசாங்கமே அப்படி தான் கட்டுக்கோப்பாக வச்சிருக்கு. அங்கே போய்கிட்டு பகுத்தறிவு பாடத்தை புகட்டுறேன், என்ன தேவை வந்துச்சு முதல்ல உங்களுக்கு? பகுத்தறிவு பாடத்தை புகட்டுறேங்கிற பேரில் அங்கே போய் இதை பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? முதல்ல தமிழ்நாட்டிலே இவங்களை பேச விடக்கூடாது. என்ன பகுத்தறிவு பாடத்தை புகட்டுறீங்க? அப்போ தமிழர்கள் எல்லாம் இங்கே பைத்தியக்காரங்களா? பகுத்தறிவு பாடத்தை புகட்டணும் அப்படின்னா நம்ம திருக்குறளை எடுத்து தான் பகுத்தறிவு பாடத்தை எல்லாத்துக்கும் புகட்டணும். அதுதான் உண்மையான பகுத்தறிவு நூல். அதை வச்சு யாரும் பேசுறீங்களா? ஈவேரா சொன்னார்ல, ஈவே ராமசாமி, அவர் சொன்ன விடயத்தை தூக்கிட்டு வந்துட்டு நாங்கள் பகுத்தறிவை புகட்டுறோம். முதல்ல sundaravalli அவர்கள்ட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் உண்மையிலே கம்யூனிஸ்டா இல்லை என்ன? நீங்கள் என்ன திமுக இருக்கீங்களா, திக இருக்கீங்களா, எந்த கட்சியில் இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நீங்கள் தொடர்ச்சியாக பேசக்கூடிய அத்தனை காணொலியும் திமுகவுக்கு முட்டு கொடுத்து சொம்படிச்சே இருக்கு. என்னைக்காவது கம்யூனிஸ்டுங்கிற அந்த இடத்துல இருந்து என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? நீங்கள் தோழரா? நீங்கள் காம்ரேடா? அண்ணன் seeman கூட நீங்கள் விட்டு காட்டு காட்டுன்னு காட்டியிருக்காரு. அதை பற்றி நம்ம இறுதியில் பேசுவோம். இந்த மாதிரிலாம் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் பகுத்தறிவு பாடத்தை போட்டீங்கன்னா எப்படி என்ன சொல்லியிருக்காங்க? நான் அங்கே போயிட்டு முழு காணொலி நமக்கு என்ன சிக்கலைங்க கேட்டிருக்கேன். விரைவில் வந்தோடனே நம்ம அதை பற்றி நம்ம தெளிவாக பேசுவோம். ஆனால் அங்கே நடந்ததை விசாரித்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க பேசுனாங்களா, பேசி கொண்டிருந்த போது sundaravalli அவர்கள் பேசி கொண்டிருந்த போது ஒருத்தர் எந்திரிக்கிறாப்புல, நீங்கள் ramar ஐ பற்றி எதுக்கு இப்படி பேசுறீங்க, தவறாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கேட்குறாப்புல. இல்லை இல்லை நான் எப்படி பேசுனேன், அப்படிலாம் பேசவே இல்லையே அப்படின்னு உடனே ஜெகா வாங்குறாங்க. ஏன் தைரியமாக சொல்ல முடியாது தானே, நீங்கள் ramar ஐ பற்றி எதுவும் பேசுனது இல்லையா?
தப்பாக பேசல, அவர் செஞ்சதானே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க தானே. ramar யாருங்கிறத அந்த அந்த இடத்துல புகட்டி நீங்கள் விளக்கி பேச வேணும் தானே. நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களே, தற்கொலை செய்து கொண்டார் ramar அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறீங்கள, போட்டிருக்காங்க. அதே போல் ramar யார் என்று நான் அப்போல்லாம் தப்பாக பேசலை, ராமருடைய வரலாறு இதுதான், பகுத்தறிவு பாடத்தை புகட்டுறேன் பாருங்க, ramar யார் தெரியுமா, அதோடைய வரலாறு என்ன தெரியுமான்னு சொல்லி அங்கே பேசணும் தானே. பேசிட முடியுமா உங்களால்? பேசுனீங்களா? அது என்னமோ தெரியல, இந்த திராவிட யூடியூபர்ஸ் இருக்காங்களா, திமுக சொம்படிக்கூடிய யூடியூபர்ஸ், இவங்க தமிழ்நாட்டில் தான் பெரிய வீரவாசனம் பேசிக்கிட்டே, ஏன்னா இவங்க ஆட்சி அதிகாரம் எங்க கூட இருக்குது, வீரவாசனம் பேசிக்கிட்டு நாங்கள் அப்படி நாங்கள் இப்படி அப்படின்னு எல்லாத்தையும் கண்டமணிக்கு மரியாதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது, எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களா, அதனால் அவங்க ஆதரவாக பேசுகிறாங்களா, அதனால் எதுவும் பண்ண மாட்டாங்க அரசாங்கம், அப்படி பேசி சுத்த வேண்டியது வீரப்பா. ஆனால் இதே அந்த திராவிட யூடியூபர்ஸ்லாம் வெளிநாட்டுக்கு போனாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு அங்கே வரவேற்பே வேறு மாதிரி இருக்கே. சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம சுபவிக்கு இதே போல் வெளிநாட்டுக்கு போகிறோம், இதே போல் ஒரு இடத்துல ஒரு வெளிநாட்டில் வந்து லண்டன் நினைக்கிறேன், லண்டனில் வந்து ஒரு கருத்தரங்க இதே போல் நடத்தினாப்புல. அங்கே வந்து அவரை பேச வைக்க, அவர் பேச முடியாமல் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து அவருக்கு மிரட்டுறதாக சுபவீர் பாண்டியனே வந்து தொடர்ச்சியாக கொஞ்சம் கதறி கொண்டு இருந்தாப்புல. அதன் பிறகாக ஜெகத் கஸ்பார் என்று சொல்லக்கூடிய அவருக்கு இதே போல் நடந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ sundaravalli, இந்த மாதிரி என்னன்னு தெரியலையே. சமீபத்தில் நான் திருமாவர்கள் கூட மலேசியாவுக்கு போய்ட்டு இதே மாதிரி எதுவும் பேசிப்பார் நினைக்கிறேன். இப்போ அவர் கூட இந்த மாதிரி திமுக யாரெல்லாம் சொம்படிப்பாங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அவங்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்குது, தமிழ்நாட்டில் அரணா இருக்காங்க. ஆனால் வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேங்கிறாங்களே, ஏன்? ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் திராவிடத்தால் தான் tamilan வீழ்ந்தான் என்பது, அதனால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், முரண்படுவார்கள். நான் சொல்கிறேன், ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட நான் ஒன்று சொல்கிறேன், வன்முறை கையில் எடுக்காதீங்க. கேள்வியை நெத்திக்கு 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 அடித்த மாதிரி நச்சு நீங்கள் கேட்கணும். சும்மா நான் அப்படி பண்ணுறது ஆனால் அதான் செய்யவே கூடாது. வன்முறை எதற்கும் தீர்வல்ல. நீ வாட்டு நீ போய் சண்டை போடுறது, அவமதிக்கிறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. sundaravalli அவர்கள் ஒரு கருத்தை தான் சொல்கிறாங்களா, ஒரு விஷயத்தை சொல்கிறாங்களா, மறுத்து நீங்கள் அதை தெளிவாக தீர்க்கமாக நீங்கள் பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வரணும். அப்படி கேட்டிங்கன்னா தான் அதை காணொலியாக எடுத்து நம்ம தென்னகத்துக்கு அனுப்புங்க, நம்ம மெயிலுக்கு அனுப்புங்க, நம்ம எடுத்தாலும் போடுவோம், அவங்களுடைய கருத்தையெல்லாம் நம்ம உடைப்போம், உலகத்தமிழர் மத்தியில் இவங்களுடைய திராவிட கருத்தில் எந்த மாதிரி இருக்குங்கிறத போட்டு நொறுக்குவோம். என்ன நான் சொல்கிறது, இவங்கள்ட்ட எதுவுமே கருத்திலுங்கிறதே ஒன்றும் கிடையாதுங்க. அதாங்க உண்மை. இங்கே sundaravalli அவர்கள் இருக்காப்லையே, இந்த sundaravalli அவர்கள் திமுக தொடர்ச்சியாக சொம்படிக்கிறாங்க. அது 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 ஒரு பக்கத்து இருக்கட்டுமே, ஏதோ பிழைப்புக்காக செய்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, வேறு வழி இல்லை, திமுக சொம்படிச்சாதான் அந்த 200 கிடைக்கிது அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் கொடுக்காங்களா, அதே போல் நமக்கு பேமெண்ட் வரும்னு இருக்காடி கூட அவங்க செய்யலாம். எந்த நோக்கத்தை செய்கிறாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் ஒரு பக்கத்து வச்சுட்டா கூட ஒரு தோழராக, ஒரு கம்யூனிஸ்டாக, கம்யூனிஸ்ட்டு, நான் கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்லலை, ஒரு கம்யூனிஸ்டாக கூட வச்சுக்கோமே, கம்யூனிஸ்டாக இது வரைக்கும் ஏதாவது மக்கள் போராட்டத்தை பற்றி பெருசாக எடுத்து பேசியிருக்காங்களா? உத்தரப்பிரதேசம் நடந்தனா உடனே பொங்கிடுவாங்க அவங்க. ஆனால் இங்கே நடக்குமே, டெல்லியில் விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணாத எப்படி போராட்டம் பண்ணலாம் பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க விவசாயிகள்னு பொங்குவாங்க. ஆனால் இங்கே பரந்தூரில் போராட்டம் பண்ணுவாங்களே, இங்கே விவசாயிகள் மீது குண்டாஸ் போடப்பட்டது, இதுக்கெல்லாம் இப்போ டங்ஸ்டன் வாயா திறக்க மாட்டோமே.
என்ன பண்ணுச்சு அதிகாரம்? நாம் தமிழர் கட்சி மேடை போடுறதுக்கு அங்கே தடை. ஏன் அங்கே பேசுறதுக்கு தடை? ஏன்ப்பா அதிகாரத்தில் நீங்கள் தானே இருக்கீங்க? சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம், தீர்மானம் போட்டிருக்கோம், அதெல்லாம் சரி. அப்போ எங்களை ஏன் பேச விட மாட்டேங்கிறீங்க? ஆனால் seeman அவர்களை ஏன் பேச விட மாட்டேங்கிறீங்க? இப்போ என்ன போட்டி தெரியுமா? திமுகக்கு யார் அதிகமாக விட்டு கொடுக்குறா, யார் சொம்பிடிக்கிறாங்கிறத இங்கே அதிகமாக போட்டியாகவே இருக்குது திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம். அந்த லிஸ்ட்டில் பிரிச்சு போகலாம். அவ்வளோ கேவலமாக இருக்கீங்க. ஒரு கோபம்னு ஒரு தோழர் இருந்தாப்புல, மூடு டாஸ்மாக மூடுன்னு எதிர்கட்சியாக இருந்தபோது, திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது அப்படியே கொந்தளிச்சு பாடினாப்புல. இப்போ எங்கே போயிட்டு பாட்டு பாடிட்டு இருக்காரு? விஜய்க்கு எடுத்து பாட்டு பாடிட்டு இருக்காப்புல. இப்போ ஆளுங்கட்சியில் இருக்காங்க இவங்க. விஜய் நீ பேசலாம், நாங்கள் பேசுகிறோம்னா நாங்கள் அதிகாரத்துக்கு வரல, விஜய் தவறு பண்ணியிருக்காரு, சரி. நீங்கள் அதிகாரத்தில் இருந்துக்கிட்டே விஜய் பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? என்ன தகுதி இருக்குது? கோவன் அங்கே பேசுவாப்லையா? மூடு டாஸ்மாக மூடுன்னு அங்கே வந்து கேள்வி கேட்பாப்லையா? ஆஹா, எல்லாரும் பணத்திற்கு விலை போய்விட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துக்க முடியுது. நம்ம விட்டுறக்கூடாது, எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு தொடர்ச்சியாக. இன்றைக்கு நான் seeman அவர்கள்ட்ட வந்து பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி வெற்றிமாறன் அவர்கள் வந்து சில சித்தாந்தங்களை வந்து உள்வாங்காமல் அந்த படத்தை எடுத்து வச்சிருக்காரு, இந்த மாதிரி விடுதலை 2 அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கான seeman அவர்கள் இந்த இடதுசாரின்னு சொல்லக்கூடியவர்களை கும்மு கும்முன்னு கும்மி துவைச்சு புழிஞ்சு அப்படியே ரெண்டு ரெண்டு சுற்றி சுற்றி அப்படி காய போட்டிருக்காரு. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் சந்தோஷப்பட்டதை வந்து எப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் தமிழ் அவர்கள் அந்த திரைப்படத்தில் அமுதனாக நடிச்சிருந்தா அண்ணன் தமிழ் அவர்கள் வந்து சிரிச்சாப்புல. அதை பார்த்து கூடுதலாக கொஞ்சம் சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா பாருங்களேன் அந்த மாதிரி செஞ்சுருக்காப்புல. அப்போ இந்த ஒரு மகிழ்ச்சியான இந்த கம்யூனிஸ்டை போட்டு கும்பின அந்த விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்க நான் ரொம்ப விரும்புகிறேன், ஆசைப்பட்றேன். அதனால் இதை சேர்த்து விட்றேன், பார்த்துங்க.
வெற்றிமாறன் அவர்கள் வந்து மார்க்சிய தத்துவத்தை வந்து முழுமையா உள்வாங்கல, அதனால தான் வந்து தத்துவ முரணுள்ள காட்சிகள் நிறைய விடுதலை டூல இருக்குன்னு சொல்லி இடதுசாரி ஆதரவாளர்கள் வந்து பதிவுலாம் போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
என்ன தத்துவம்? அந்த இடதுசாரி தோழர்கிட்ட கேளுங்க, உங்க தத்துவம் என்னன்னு கேளுங்க.
இல்ல முதல்ல வந்து.
இல்ல உங்க தத்துவம் என்ன சொல்றது? நீங்க ரஷ்ய அதிபர் ஜோசப் stalin ஐ இங்க இருக்கிற மு க stalin ரெண்டும் ஒண்ணு நினைச்சுக்கிறது தவிர உங்களுக்கு வேற ஏதாவது தத்துவம் இருக்கா? வேற ஏதாவது தத்துவம் இருக்கா தம்பி? அன்னைக்கு நீங்க காம்ரேட், இன்னைக்கு நீங்க கார்பரேட். உங்களுக்குள்ள என்ன, நீங்க என்ன தத்துவத்தை பத்தி பேசுறீங்க? நீங்க எந்த தத்துவம் உங்கள்ட்ட உயிர் படம் இருக்கு? எந்த தத்துவம் இருக்கு? தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்காதவன், உரிமைக்காக போராடாதவன் ஒரு ஜனநாயகவாதியே இல்லை. அவன் எப்படி கம்யூனிஸ்டா இருக்க முடியும்னு கேட்டது லெனின். நீங்க தேசிய இனங்கள் உரிமைக்கு உங்களுக்கும் 10,000 கிலோமீட்டர் தேசிய இன உரிமைக்கு நிக்கிறீங்களா நீங்க? நான் அதை கேட்டால் லெனின் சொன்னதை இன்னைக்கு பொருத்த முடியாதுன்னு. லெனின் சொன்னதே பொருத்த முடியாது. நீங்க சொல்ற இலவகர் மந்திரத்தை எங்க போய் பொருத்துறது? எந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க? மொழிக்கு நிக்க மாட்டீங்க, நிலம் வளத்துக்கு நிக்க மாட்டீங்க, அப்புறம் இனம் கிடையாது, இன உரிமை கிடையாது. எந்த இடத்துல நிப்பீங்க? என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலை இலக்கியம், என்னுடைய வழிபாடு எதுக்கு இல்லை? கலை இலக்கியம்னு ஒன்று வச்சுட்டு இருந்தீங்க, அது எங்க எங்க இருப்பா, அது எங்க, அதுவும் இல்லை. நீங்க போய் இதுல வந்து அது தத்துவத்தை உள்வாங்கல அப்படின்னு, இது எப்படி இருக்கு? கொடுமை தான். உள்வாங்கியதால தான் அவனுக்கு இந்த படத்தை எல்லாம் இப்படி படைக்கணும்னு தோணுது.